SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நாம் சொன்னதை கேட்டு நடக்கின்றதே. ஒரு சாமியாரோட ஆசிரமத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவருக்கு உணவு கொடுக்க விரும்பிய சாமியார் தான் வளர்த்த குரங்கை பார்த்து இலை போடு அப்படின்னு சொன்னாரு. குரங்கு வாழை இலையை எடுத்துட்டு வந்து போட்டுச்சு. உடனே சாமியார் தன் கையில் வைத்திருந்த பெரம்பால குரங்குக்கு வலிக்காத மாதிரி தலையில மெல்லிதா ஒரு அடி அடித்து சாதம் போடு அப்படின்னு சொன்னாரு. குரங்கு சாதம் கொண்டு வந்து பரிமாறியது. திரும்பவும் தலையில மெல்லிய ஒரு அடி அடிச்சாரு. அவர் சொன்னதையெல்லாம் குரங்கு சரியாக செய்தாலும் அடி விழுந்து கொண்டே இருந்தது. நண்பருக்கு மனம் பொறுக்கவே இல்லை. சாமி, குரங்கு தான் நீங்க சொன்னதையெல்லாம் சரியாக செய்கின்றதில்ல, அதுக்கப்புறம் அந்த வாயில்லாத ஜீவனை எதுக்காக இப்படி அடிச்சு துன்புறுத்துறீங்க அப்படின்னு கேட்டாரு. சாமியார் எதுவுமே பேசவே இல்லை. சிரித்து விட்டு பிரம்ப தன்னிடம் இருந்து பாயின் கீழே ஒளிச்சு வச்சாரு. சற்று நேரத்துல குரங்கு தாவி பாய்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தவரின் தோள்ல ஏறி அமர்ந்தது. காதை பிடித்து இழுத்தது. தலை மயிரை பிடித்து பேன் பார்த்தது. சாப்பிட்ட இலையில வாலை தொங்க போட்டு ஆட்டியது. உடனே சாமியாரின் நண்பர், ஐயோ சாமி, இந்த குரங்கின் தொல்லை தாங்கவே முடியல, கொஞ்சம் மெல்லித அடி ஒண்ணு போடுங்களேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு நண்பர். உடனே சாமியார் பெரம்பை எடுத்து குரங்கின் தலையில மெல்லிய அடியை திரும்பவும் அடிச்சாரு. அது போய் ஒரு மூலையில அமைதியாக உட்கார்ந்தது. உடனே சாமியார் சொன்னாரு, இந்த குரங்கை போலத்தான் நம்ம மனித மனங்களும். நாம் சொன்னதை எல்லாம் மனம் கேட்டு நடக்கின்றதே அப்படின்னு விட்டுவிடக்கூடாது. தியானம், தற்சோதனை, மௌனம், தவ விரதங்கள் என்னும் பிரம்புகளால தொடர்ந்து நம்ம தட்டி கொண்டேதான் இருக்க வேண்டும். சற்று ஓய்வு கொடுத்தாலும் மனிதனின் மனம் தாவத் தொடங்கிவிடும் அப்படின்னு சொன்னார். ஒரு குரங்கு எவ்வாறு மரத்தின் கிளைகளிடையே மரங்களிடையேயும் தாவுகிறதோ அதை போலவே மனம் ஆசைகளின் வயப்பட்டு ஒரு நிலையில் நிற்காமல் தாவிவிடும். ஒரு குரங்கு எவ்வாறு மரத்தில் இருக்கும் பழங்களில் யாவற்றையும் பீத்தெறிந்து தனக்கே உணவில்லாமல் ஆக்கி அழிவு பாதையில் செல்கிறதோ அதே போல மனமும் ஒரு கட்டுப்பாடற்ற மனிதனை அழித்து விடுவதோடு அவனை சேர்ந்தவர்களையும் சமுதாயத்தையும் அழித்துவிடும் என்பதே அபாயகரமான தன்மையாகி விடுகிறது. ஒருவன் வாழ்வில் எந்த ஒரு காரியத்திலையும் சித்தியடைய முதற்கண் அவனது மனம் அவனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். ஐம்புலன்களின் வழியே நுகரும் பலவிதமான இன்பங்களின் ஈடுபாட்டு பொழுதை கழிக்க மனமே தூண்டுகிறது. இந்த தூண்டுதலுக்கு அடிமையாவோர் தம் லட்சியங்களில் தம்மை அறியாமலேயே விலகி இன்ப நாட்டத்தில் ஈடுபட்டு தம் பொன்னான காலத்தை வீணடித்து பிற்காலத்தில் வருந்துவது நிச்சயம். மனம் ஒரு குரங்கு. அதை கட்டுப்பாடின்றி விட்டுவிட்டால் அது நம்மை மட்டுமல்ல நம்ம சமுதாயத்தையுமே அழித்துவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.